சரி ஏற்கனவே இது வச்சிருந்தாங்க வெச்சிருந்தாங்க அத பார்க்க எந்த எந்த இடத்துல ஆரம்பிக்கிறீங்க உங்களோட அந்த வால்ல இருந்து 10 மீ வால்ல இருந்து 10 மீ எவ்வளவு வரைக்கும் எல்லா بلاக்கையும் உள்ள பக்கத்துல இருந்து கட்ட வேண்டியதனால இப்ப முதல்ல டச் பண்ணீங்க மக்கள் இத்தனை ವರ್ಷமா அங்க போயிட்டு வந்துட்டே இருக்காங்கல்ல அது தான் வைக்கணும்

அதனால் இந்த இடத்துல இருந்து நீங்கள் பத்து மீட்டர் அழைப்பீங்களா எத்தனை மீட்டர் அழப்பீங்களோ பூமி பூஜை போட்டுக்கோங்க எப்படி நீங்கள் கட்டணமா கட்டிக்கோங்க ஆனால் இந்த இடம் ரோடாக தான் இருக்கும் இதில் அனாவசியமாக இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையே வர